கங்கைதனை சடை மீது இருக்கச் செய்தாய், கரியுரியை ஆடையென அணிந்து கொண்டாய், மங்கையழில் பார்வதியை பக்கம் வைத்தாய், மான்மழுவு திரிசூலம் கரத்தில் கொண்டாய், திங்களெனும் சந்திரனை சடையில் வைத்தாய், திருக்கைலை வாழிடமாய் அமர்ந்து கொண்டாய். எங்கு மொழி பிளம்பாகி நின்றிலங்கோம் ஈச்சரனே சிவலிங்கா போற்றி போற்றி. காடு சரி சுடலைதனில் நடனமாடி கங்கணமாய் கழுத்தினிலே அரவணிந்து மாடு எனும் இடபமது மீதிலேறி மங்கையுமை தன்னை இடப்பாகம் கொண்டே ஆதியிலே கொக்கட்டி மரத்தின் கீழே அமர்ந்திருந்தாய் சிவலிங்க ரூபமாக. சோதி வடிவானவனே தான் தோன்றீசா சொக்கலிங்க பெருமானே ஈசா போற்றி. கிட்டவே யமதருமன் விரைந்து வந்து கிருபையின்று பாசக்கயிறறிதல் கண்டு சட்டனவே நீ எழுந்து மார்க்கண்டேயன் தன்னை காத்து ரட்சித்து வாழ்வழித்து திட்டமுடன் காலனை மண் விழவே செய்து சேவித்தாய் மார்க்கண்டனாயுள் தன்னை. விட்டமுடன் 16 ஈந்தளித்த இறைவனே சிவலிங்க ஈசா போற்றி. கீதமொடு நாதமென வீணையார்ப்ப கிம்புருடர் கணநாதர் இணைந்து ஆட பூதமுடன் கந்தருவர் தானும் ஆட புவனமெல்லாம் நிறைந்திலங்கும் உயிர்களாட நாடகம் செய் நாட்டியத்து பெண்களாட நங்கையுமை பாகத்தே தானுமாட. பாதமது தூக்கியே ஆடி நின்ற பரமனே சிவலிங்க ஈசா போற்றி. குருமுனிக்கு கருணைதனை கொடுத்து நின்றாய் கூறிவிட்டாய் மதுரையிலே விறகு கட்டே மறுபுறவும் எடுத்தாய் மணிவாசகராய் வைகையணை கட்டிட நீ சென்றிருந்தாய். அருமுகனை சரவண பொய்கை தன்னில் அவதரித்தே அமரர் துயர் தீர்த்து வைத்தாய். நறுமலர் கொன்றை சடை அணியும் எங்கள் நாதனே சிவலிங்க ஈசா போற்றி.
கூடதனில் அகப்பட்ட கிளியைப் போலே குலையுதையா மனம் தானும் கவலை கொண்டு வாடுதையா. மழை காணா பயிரைப் போலே மனம் கலங்கி நொந்துள்ளம் வாடுகின்றேன். தேடியே உனது திருநாமம் சொல்லி திடமெனவே இருக்கின்ற பக்தர் தம்மையே நாடியே வந்து வரம் தந்தருளோம் நாயகனே சிவலிங்கே ஈசா போற்றி. கெருவமுடன் நடந்தேனோ உயிர்கள் மீது கபடமுற வாழ்ந்தேனோ உலகோர் தன்மேல் பருவகளில் மாதர் தம்மை பகைத்திட்டேனோ பக்தி என்னும் சிவமயத்தை பழித்திட்டேனோ. உருக்கொளவே வறுமை பிணி தொடர்ந்து வந்து உத்தரித்தே வாடும் இந்த ஏழை தன்னையே அருள் கொடுக்க கொக்கட்டிச்சோலை வந்த அப்பனே சிவலிங்கே ஈசா போற்றி. கேட்டதுமே வந்திங்கு கூலியாளாய் கிருபையுடன் அணை கட்ட கூடையேந்தி பாட்டி தந்த உதிர்ந்த பிட்டை உண்டுறங்க பாண்டியனின் சேவகனும் கோபம் கொண்டு போட்டிடவே முதுகிலடி அந்த நோவால் பூவுலகில் உயிரனைத்தும் புலம்பி நிற்க காட்டியுன் பேருருவை மறைந்து கொண்டாய் கடவுளே தான் தோன்றும் ஈசா போற்றி. கையிலே திரிசூலம் தானுமேந்தி கருணையுடன் கையிலே அமர்ந்த தேவாய் மைவிழியாலும் அயவளும் அருகிருக்க மகரிஷிகள் தேவர்களும் பக்கம் சூழ பையரவம் தனைச்சடையில் வைத்த ஈசா பசுமை கொள திங்கள் கங்கை தரித்த ஈசா துய்யவனே கருணையினால் ஆண்டு கொண்ட ஜோதியனே சிவலிங்கே ஈசா போற்றி. கொண்ட பிள்ளை கறி சமைக்கச் செய்தாய் நீயே குருபரனாய் எழுந்திட்ட லிங்கம் நீயே. அன்று நீ சுந்தரர்க்கு தூது சென்றாய் அறிவை பரவையார் தனை அறியச் செய்தாய். நின்றமர்ந்த மதுரையிலே விறகும் விற்றாய் நீயேதான் பாசகரை சிறையும் விட்டாய். அன்றலர்ந்த மலர் மகனே அடியார் வாழ்வே ஐயனே சிவலிங்க ஈசா போற்றி.
கோடுடைய குஞ்சரனை கொண்டாய் நீயே, குழந்தை வடிவேலனையும் படைத்தாய் நீயே, மாதுமையை பக்கமதில் வைத்தாய் நீயே, மகேஸ்வரனாய் நாமமது தரித்தாய் நீயே. காடு சரி சுடலைதனில் சாம்பல் பூசி காளியோடு களி நடனம் செய்தாய் நீயே. பாடியுனை தொழுதிடவே அடியாரெல்லாம் பரமனே சிவலிங்க ஈசா போற்றி. கவ்விய துயர்பிணிகள் அண்டா வண்ணம் காலமெல்லாம் காத்தருளும் கைலை வாசா, தெய்வீக மணிமார்பன் சித்திரத்தேர் தேவியுடன் பவனி வரும் தில்லை வாசா, பவ்யமாய்த்தான் தோன்றி லிங்கமாகி பார்போற்ற வீற்றிருந்து ஆட்சி செய்யோ சௌமியனே கொக்கட்டி சோலை வாழும் சடாட்சரனே சிவலிங்க ஈசா போற்றி.